Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A+ by NAC.
Tambaram காவல் ஆணையரகத்திற்குட்பட்ட பகுதிகளில் ஒரே இரவில் அடுத்தடுத்து நடந்த கொலைகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலைகள் குறித்த ஷாக்கிங் பின்னணி இதோ. தாம்பரம் அடுத்த இரும்புலியூர் ஏரிக்கரை பகுதியை சேர்ந்தவர் கார்த்திக் ராஜா. இவர் மீது அடிதடி வழக்குகள் சில தாம்பரம் காவல் நிலையத்தில் உள்ளது. இவர் ஆட்டோ ஓட்டுநராக உள்ளார். நேற்று இரவு சுமார் 11:30 மணி அளவில் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் ஆட்டோ சவாரிக்காக கார்த்திக் ராஜா நின்று கொண்டிருந்த போது அங்கு வந்த மர்ம நபர்கள் கார்த்திக் ராஜாவை அரிவாளால் சரமாரியாக வெட்டியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தாம்பரம் மாநகர காவல் துணை ஆணையர் பவன்குமார் தலைமையில் உதவி ஆணையர் நெல்சன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து கார்த்திக் ராஜாவின் உடலை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல குரோம்பேட்டை TS Lakshmanan நகர் பகுதியை சேர்ந்தவர் தாமஸ் சொந்தமாக லாரி வைத்து தொழில் செய்து வந்தார். இவர் அதே பகுதியை சேர்ந்த சபரி என்பவருக்கு 30,000 பணம் கடனாக கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த பணத்தை திருப்பி கேட்டபோது சபரிக்கும் தாமசுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு சபரி பணம் தருவதாக தாமஸை அழைத்துள்ளார். இதைத் தொடர்ந்து தாமஸ் சபரி சொன்ன இடத்திற்கு சென்றபோது திருநீர்மலை கருமாரியம்மன் கோவில் அருகே சபரியும் அவருடைய கூட்டாளிகளும் தாமஸை சரமாரியாக அரிவாளால் தலையில் வெட்டிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். அதிக அளவில் ரத்தம் வெளியேறியதால் சம்பவ இடத்திலேயே தாமஸ் உயிரிழந்தார். அவரது உடலை கைப்பற்றிய குரோம்பேட்டை போலீசார் குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இந்த இரு கொலைகளை தொடர்ந்து குன்றத்தூர் அருகே நடந்து சென்றவரை கத்தியால் வெட்டி செல்போன் பறிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் வெட்டுக்காயம் பட்டவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குன்றத்தூர் அடுத்த மலையம்பாக்கம் பகுதியில் உள்ள செங்கல் சூளையில் தங்கி வேலை செய்து வந்த ராஜேஷ் நேற்று இரவு செம்பரம்பாக்கம் ஏரிக்கரை அருகே நடந்து சென்று கொண்டிருந்த போது பைக்கில் வந்த மர்ம நபர்கள் 3 பேர் அவரிடம் பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். ராஜேஷ் பணம் தர மறுத்ததால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் அவரை வெட்டிவிட்டு செல்போன் மற்றும் அவரிடமிருந்த பணத்தை பறித்து சென்றுள்ளனர். இதையடுத்து அதிர்ச்சி அடைந்த உறவினர்கள் அவரை மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்தவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து குன்றத்தூர் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இப்படி தாம்பரம், குன்றத்தூர், குரோம்பேட்டை என முக்கிய இடங்களில் நடந்துள்ள இந்த கொலைகள் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.